கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதில மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆம், நாம் கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல செய்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணித்தோம் என்றால் நம்முடைய கிரியையை பார்க்கிற தேவன் நாம் செய்கிற ஒவ்வொரு கிரியைக்கும் ஏற்ற பலனை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். கேட்கிறவர்களாக வசனத்தை கேட்டு அதன்படி நடக்காத தேவ பிள்ளைகளை தேவன் ஒருபோதும் அவருடைய ஆத்துமா அவர்களில் பிரியப்படுவதாக வேதத்திலே எழுதவில்லை. ஆம், அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையோ நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் அதன்படி நடக்குகிறவர்களை நிச்சயமாக நோக்கி பார்த்து அவருடைய கூப்பிடுதலை நிச்சயமாக கேட்டு பதில் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்ய இன்றே பிரயாசம் எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்ய வாஞ்சிக்கிறார்கள், ஆனால் முடியவில்லை என்று சொல்லி சொல்லுகிற பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே நீர்தாமே உம்முடைய பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் பொழிந்தருளி பிள்ளைகளை பலப்படுத்தி உம்முடைய வசனத்தின்படி நடக்க பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.